போதகரோடு துணையாய் நிற்கிற காரியத்திலே, கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளிலே அன்றாடம் நீங்கள் செய்ய வேண்டிய கர்த்தருக்கான பணிகளை, தேவனுக்கு அடுத்த கிரியைகளை ஜாக்கிரதையாய் செய்தால் ஆசீர்வாதம். பிரியமானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. எரேமியா நாற்பத்தி எட்டு பத்திலே கர்த்தருடைய வேலையை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். பிரியமானவர்களே, இங்கு யார் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சபிக்கப்பட்டவன் ஒருவன் இருப்பானேயானால் ஆசீர்வதிக்கப்பட்டவனும் ஒருவன் இருக்க வேண்டும். அப்போ கர்த்தருடைய வேலையை ஜாக்கிரதையாக செய்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். இன்றைக்கு ஆசீர்வாதமும் சாபமும் நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. எதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், எதை சுதந்தரிக்க வேண்டும் என்கிறது நம்முடைய சித்தத்தில் இருக்கிறது. நாம் தான் அதை முடிவு செய்ய வேண்டும். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வேலையை, கர்த்தர் கொடுத்த ஊழியத்தை, கர்த்தர் கொடுத்த பொறுப்பை, போதகரோடு துணையாய் நிற்கிற காரியத்திலே, கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளிலே அன்றாடம் நீங்கள் செய்ய வேண்டிய கர்த்தருக்கான பணிகளை ஜாக்கிரதையாய் செய்தால் ஆசீர்வாதம். அனைத்திலும் உங்கள் போதகரோடு நில்லுங்கள், சபையோடு நில்லுங்கள், தேவனோடு நின்று சரியாய் ஜாக்கிரதையாய் செய்தால் ஆசீர்வாதம் வரும். இன்றைக்கு வருவதாக. God bless you.